வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இன்று வெள்ளிக்கிழமை விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் கலெக்டர் சங்கீதா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் பேசுகையில், தென்னை விவசாயிகளை காக்கும் விதமாக ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை வழங்க வேண்டும் என அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கம் சார்பாக கனிமொழி MP அவர்களிடம் மனு வழங்கியிருந்தோம். தற்போது தமிழக தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய்களை விநியோகம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது என கூறியுள்ளார். இதற்கான நடவடிக்கை எடுத்து தமிழக அரசுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என பேசினார். மேலும் அவர் பேசுகையில், விவசாயிகளுக்கு தண்ணீர் கிடைப்பதே இப்பொழுது அரிதாகி வருகிறது. இந்த சூழ்நிலையில் விவசாயத்திற்காக தண்ணீர் திறந்துவிடும்போது திருமங்கலம் பிரதான கால்வாயில் தண்ணீர் வரும் வழியில் உசிலம்பட்டி பகுதியில் அநேக தடுப்பணைகள் அரசு பணத்தை வீணடித்து கட்டப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் அனுமதி இல்லாமல் அரசு பணத்தை வீணடித்து ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் கட்டியுள்ளதாக தெரிய வருகிறது. எனவே அரசு பணத்தை வீணடித்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசினார். இந்நிகழ்வின் போது அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில செயலாளர் ஆனந்தன் மற்றும் செக்கானூரணி பகுதி தலைவர் செல்லப்பாண்டி ஆகியோர் உடனிருந்தனர்.
மேடம் வணக்கம் மேடம். நான் முதலாவது ரெண்டு விஷயத்தை நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
கொஞ்சம் மனு கொடுக்குற உட்காருங்க சார். கடைசியா வெளியே கொடுத்து பதியணும்.
மனு வெளியே கொடுத்து பதிஞ்சுக்கோங்க.
அப்பதான் உங்களுக்கு ஒப்புதல் சீட்டு கிடைக்கும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
முதல் நன்றி தமிழக அரசுக்கு நன்றி சொல்ல நான் விரும்புகிறேன். ஏன்னா பொள்ளாச்சியில போய் தென்னை விவசாயிகளை அழைச்சிட்டு போய் கலெக்டர்கிட்ட நாங்க ஒரு மனு கொடுத்தோம். இந்த மாதிரி தென்னை விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தென்னை எடுத்து நீங்க தேங்காய் எண்ணெய் கொடுங்க ரேஷன் கடைக்குன்னு சொல்லி மனு கொடுத்துருந்தோம் நாங்க. அப்புறம் கனிமொழி MP அவர்கள் எங்களை மதுரைக்கு வர சொல்லி எங்களை மனு சென்னை மேயர் எங்களை சந்திச்சு மனு கொடுக்க சொன்னாங்க, நாங்க கொடுத்தோம். அதன் அடிப்படையில இன்றைக்கு மந்திரி வெளியிட்டிருக்காங்க, பாமாயிலுக்கு பதிலாக அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் கொடுப்பதற்கு தமிழக அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது, பண்ணி கொண்டிருக்கு அதை சொன்னாங்க. அதுக்காக தமிழக அரசுக்கு மிகவும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது இன்னொரு நன்றி சொல்கிறேன். எத்தனை ஏழைகள் விவசாயிகள் காலையில சாப்பிட முடியல, விவசாய குடும்பத்துல பிள்ளைய காலை சாப்பாடு முடியல. ஆனால் காமராஜர் போல இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் காலை உணவை கொடுத்திருக்கிறார். அதற்கு நன்றி சொல்கிறேன். மேம் பாயிண்ட் சொல்ல விரும்புறேன் மேம். என்ன பாயிண்ட்னா நோட் பண்ணிக்க தயவு செய்து. இப்ப திரும்ப இங்க நம்ம வந்து வைகை டேம்ல இருந்து தண்ணி வாங்குறதே பெரிய பாடா இருக்கு, பெரிய பிரச்சனையா இருக்கு. 3 வாய்க்காலுக்கு போகுது. அது திருமங்கலம் பிரதான கால்வாயில அநேக தடுப்பு அணைகள், அநேக தடுப்பணைகள் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் பெர்மிஷன் இல்லாம, கலெக்டர் பெர்மிஷன் இல்லாமல் அரசு பணத்தை வீணடித்து, அரசு பணத்தை வீணடிச்சு அந்த குளங்களை கம்மாயில தண்ணீர் நிரம்ப விடாதபடி சில தீய சக்திகள் என்ன செய்யறாங்க, ஊரை வளர்ச்சி விட சம்பந்தப்பட்டு தடுப்பணைகள் கட்டி வச்சிருக்காங்க. ஒரு இடத்துல மட்டும் இல்ல
இல்ல, அது எந்தெந்த இடம் சொல்லுங்கன்னா நம்ம நடவடிக்கை எடுப்போம்.
மேம். இப்போ ஒரு 5 அண்ணா நான் சொல்லிட்டேன், செட்டி குளத்தை சொல்லியிருக்கோம். இப்படி பாத்தீங்கன்னா உசிலம்பட்டி ரொம்ப இடத்துல நீங்க ஒரு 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 சர்க்குலர் போடுங்க. யார் யார் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்ல, ஐயா ஒரு நிமிஷம் இருக்கியா, யார் யார் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்ல பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்ல பெர்மிஷன் வாங்காமல் தடுப்பணை கட்டியிருக்காங்களோ
மனு கடைசியா.
WRD நீங்க லிஸ்ட் எடுக்கலாம்.
ma'am ஒரு லிஸ்ட் எடுங்க
WRD department 3 division இருக்கீங்க. 3 டிவிஷனும் உங்களுக்கு தெரியாம உங்களுடைய வரத்து கால்வாயிலையோ இல்ல கம்மாயிலையோ இல்ல அந்த இதுலயோ யார் யார் இந்த மாதிரி செக் டேம் மாதிரி கட்டியிருக்காங்களோ அந்த லிஸ்ட் எல்லாம் லொகேஷன் வைஸ் எடுங்க.
மேம். இன்னொரு விஷயம் மேம், அரசு பணத்தை இப்படி கண்டுபிடித்தால் அரசு பணத்தை வீணடித்த பிடபிள்யூ அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும், கண்டிப்பா எடுக்கணும்.
கண்டிப்பா எடுப்போம்.
இல்லைன்னா நாங்க எடுக்க வேண்டிய காலத்துல என்ன செஞ்சிடாதீங்க, ஆக்கிடாதீங்க மேடம்.
சரி, எடுத்துடலாம், எடுத்துடலாம்.
Thank you ma'am.